அனைவருக்கும் வணக்கம். சிவாய நம. திருச்சிற்றம்பலம். நாம் சிவஞான போதம் 11வது சூத்திரத்தில் பயணித்துக் கொண்டிருக்கின்றோம். இந்த பகுதியில் அன்பு, அன்பே சிவம். எப்படின்னா, இப்போ நம்ம ஒரு கடலில் குளிக்கிறோம். கடலில் குளிக்கும்போது என்னென்னவோ அட்டகாசம் பண்ணி கடலில் குளிக்கிறோம். கையை தூக்கி காலை தூக்கி உருண்டு பிறண்டு ஓடி குதிச்சு உருண்டு ஓடியாந்து என்னென்னவோ பண்ணுறோம், விளையாடுறோம், திளைக்கிறோம், இன்பத்தில் திளைக்கின்றோம். ஆனால் அந்த கடல் எவ்வளோ பெருசு. அந்த கடலுக்கு முன்னாடி நம்ம யார்? ஒரு சிறு கடுகு மாதிரி. ஆனால் அந்த இன்பம் அப்படின்றது வந்து இறை இன்பம்ன்றது வந்து கடல் மாதிரி. நாம் அதில் கொஞ்சத்தை தான் அனுபவிக்க முடியும். கொஞ்சத்தை அனுபவிச்சா தான் இந்த முக்தி கிடைக்கும். அந்த முக்தி கிடைப்பதற்குண்டான அந்த வழிக்கு பேர் அன்பே சிவம். அன்பு வைத்தால் மட்டுமே, நம்ம கடவுள் முன்னாடி கவலைகளை சொல்லி புலம்பிக்கிட்டு இருந்தாலும் சரி, நமக்கு அதில் ஆழ்ந்து போகிறதால கண்ணீர் விடுறதாலே பிரயோஜனம் கிடையாது. ஆனால் அன்பு வைத்து நாம் அதை ஆழ்ந்து செல்லும்போது, அன்பை வந்து முதற்பொருளாக வைத்து நாம் செய்யும் பொழுதும், அன்போடு நாம் ஒரு விஷயத்தை செய்யும் போதும் இறைவன் சிவத்தோடு நாம் அழுந்தும் தன்மையை நமக்கு கொடுக்கிறார். இதுக்கும் எடுத்துக்காட்டு அதே தான். ஒரு குழந்தையை கொஞ்சும் போது நமக்கு இருக்கிற மனப்பக்குவம், நாம் கரைந்து விடும் தன்மை அந்த அன்பு தான். எல்லையில்லாத ஒரு அன்பு, அது வந்து எதிரையும் எதிர்பார்க்காத ஒரு அன்பு. அந்த அன்பு இல்லைன்னா அந்த வேலையில் நம்மளால் அழுந்தவே முடியாது. ஒரு விஷயத்தில் அன்பு இருந்தால் நம்ம அழுந்துரும். சிவத்தை உணர்வது அடிப்படையான விஷயம் என்றால் அன்பே தான் சிவம். அந்த சிவத்தை அன்பை கொண்டு உணர்வது இன்னும் அடிப்படையான விஷயம் அப்படின்னு சொல்ல வர்றார் மெய்கண்டனார். இன்னொரு இரண்டு பரிணாமங்களை அவர் காட்டுறார். காணும் உதவி, காட்டும் உதவி அப்படின்னு ரெண்டு விஷயத்தை சொல்றார். ஏன்னா இந்த ஆன்மாவானது அறிவித்தால் அறியும் பொருள். இதை நம்ம ஏற்கனவே பார்த்துக்கிட்டே வரோம். இதில் பெரியோர்களும் பெரிய சில முன்னோர்களும் சொல்கிற மாதிரி இந்த காணும் உதவி, இந்த இறை அனுபவம் கிட்ட தேவையானது வந்து கண்ணொலி அப்படின்வாங்க. ஒரு விஷயம் தெரிகிறது அப்படின்னா அதற்கு காரணம் கண்ணொலி தான். ஒரு பொருளை காண கண்ணொலி இருந்தால் மட்டும் போதும் அப்படின்னு சொல்ல முடியாது. கண்ணொலி எவ்வாறு கிடைக்கும் என்றால் அது வேறு ஒரு ஒளியிலேருந்து, ஏற்கனவே நான் போன பதிவில் சொன்ன மாதிரி, ஒரு இருட்டான ரூமில் நாம் இருக்கிறோம். நம்ம முன்னாடி இருக்கக்கூடிய நாம் இருக்கிறன்றது மட்டும் தெரியக்கூடியது நமக்கு ஆன்ம அறிவு. நான் இருட்டில் இருக்கிறேன் அப்படின்னு தெரியறது மட்டும்தான் ஆன்ம அறிவு. நமக்கு எதிரில் இருக்கக்கூடிய புலப்படாத பொருட்கள் தெரியணும்னா ஒரு ஒளி வரணும். அந்த ஒளி அங்கேயும் பாயணும், நம் கண்ணிலையும் படணும். நம் கண்ணும் அதை கிரகிக்கணும். நம்ம கண்ணு அதை கிரகிக்கலை அப்படின்னா அது நமக்கு தெரியாது. அப்போ இந்த ஒன்று வந்து காணும் உதவி, இன்னொன்று வந்து காற்ற உதவி. அதுபோல் சூரிய ஒளியிலிருந்து நாம் காணப்படுகின்ற பொருள் அந்த இப்போ வெளிச்சமாக இருக்கிற ஒரு இடத்துல லைட்டே போல் சூரிய ஒளி தான். சூரிய ஒளி பிரபஞ்சத்தில் படுறதால காணப்படுகின்ற பொருள். அது நமக்கும் அருள் பாலிக்கிறார். இது இறைவன் அருள் இல்லாமல் இது நடக்காது அப்படின்னு ஒன்று சொல்கிறாங்க. இறைவன் அருள் இல்லாமல் நடக்காது. ஏன்னா எல்லாவற்றையும் பார்க்கக்கூடிய அந்த சிந்தனையும் அந்த இதை கான் அப்படின்ற அந்த ஒரு செகண்டு விழிப்பை வந்து இறைவன் தான் நமக்கு தர்றார். இதை நம்ம புரிஞ்சிக்கிறதுக்கு ஈஸியான ஒரு வழி என்னன்னா, நம்ம என்னதான் ஒரு கேர்லெஸ்ஸாக இருந்தால் கூட நம்ம முன்னாடி கண்ணு முன்னாடி கொடிய பூச்சிகள், பாம்பு, பூரான், பல்லி போன்ற சில விஷயங்கள்லாம் நம்மை கடந்து செல்லும் போதோ நம்ம பக்கத்தில் அருகாமையில் இருக்கும்போதோ நமக்கு உடனே தெரிஞ்சிடும். தெரியாமலாம் இருக்க வாய்ப்பே இல்லை. 100% அது தெரியாமல் இருக்க வாய்ப்பில்லை, தெரிஞ்சிடும். அந்த தெரிய வைப்பது தான் இறைவன். நமக்கு வெளிச்சம் கொடுத்து நாம் பார்க்க வேண்டிய பொருளும் ஒளி கொடுத்ததால நாம் பார்க்க முடியும். ஆனால் இதை தான் பார்க்கணும், இது மேலே தான் கவனிக்க வைக்கணும் அப்படின்னு சொல்கிறது வந்து இறைவன். ஏன்னா அவர் நம்மோட ஒன்றாகவும் உடனாகவும் வேறாகவும் கலந்திருக்கிறார் அப்படின்ற அந்த விஷயம் நமக்கு புரியும் போது, அதை நம்ம உணர்ந்து கொண்டு இருக்கும்போது, நார்மலாக நம்ம பழக்கத்தில் இருக்கும்போது நமக்கு அதை அவர் அறிவித்தால் அறியும் பொருளான நமக்கு இதையும் அறிவிக்கிறார் அப்படின்னு சொல்லி மெய்கண்ட நாயனார் சொல்ல வர்றார். தொடர்ந்து பயணிப்போம். சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.